எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி முறையாக சுத்தம் செய்வது மற்றும் அதற்கு எவ்வாறு முறையாக அலங்காரம் செய்வது மற்றும் எப்படி விளக்கேற்றி பூஜை செய்வது அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். இடையிடையே சிறு சிறு கதைகள் மற்றும் பரிகார முறைகள், சிறப்புகள் இதெல்லாம் பார்ப்போம். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மா விளக்கை நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் சாதாரணமாக புளி வச்சு தேய்ச்சி கழுவிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா விபூதி வச்சு தேய்ச்சி கழுவுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் கழுவுற பவுடரை வச்சு கழுவுவாங்க. நாமளாம் அதை எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. சாதாரணமாக நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரங்களுக்கு அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் பூஜை பொருட்களுக்கு நீங்கள் புளி வச்சு கழுவுங்க. இது பார்த்திங்கன்னா சுத்தமாக பளிச்சுன்னு ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு முக்கால் பங்குக்கு பளிச்சுன்னு ஆனாவே போதும். ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பசை அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன தான் புளி போட்டு கழுவுனாலும் எண்ணெய் பசை போகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளீச்சிங் பவுடர் அந்த மாதிரியான பொருட்களை வச்சு நீங்கள் கழுவும் போது தான் எண்ணெய் பசைலாம் போகும். சில பேர்லாம் சோப்பே போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் போட வேண்டாம். பூஜை சாமானம் நீங்கள் எப்பயுமே புளி வச்சே கழுவுங்க. ரொம்ப பளபளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆகணுங்கிற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம அதில் ஊற்றுற எண்ணெயும் ரொம்ப புனிதமான பொருள் தான். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ சுத்தமாக வைக்க முடியுமோ அவ்வளோ நீங்கள் சுத்தமாக கழுவி கொள்ளலாம். நீங்கள் பார்க்குறதும் நான் வந்து பார்த்திங்கன்னா புளி வச்சு எவ்வளவு சுத்தமாக என்னால் கழுவ முடியுமோ அந்த அளவுக்கு கழுவிக்கிட்டு இருக்கிறேன். இடையில பார்த்திங்கன்னா இந்த காமாட்சி அம்மா விளக்கினுடைய சிறப்பை பார்த்துருவோம். காமாட்சி அம்மன் என்பவர் இந்த உலகத்தின் நன்மைக்காக தபம் செய்து கொண்டிருப்பவர். அப்படிப்பட்ட தபம் செய்யக்கூடிய இந்த காமாட்சி அம்மனுடைய உடம்பிலே அனைத்து தெய்வங்களும் அடக்கம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி காமதேனுவின் உடலிலே அனைத்து தெய்வங்களும் அடக்கமோ, எப்படி பசுவை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்குவதாக அர்த்தமோ, அதே மாதிரி வீட்டில் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுது அனைத்து தெய்வத்தையும் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிட்டும் என்பது ஒரு சத்தியமான உண்மை. வீட்டில் என்ன வேணாலும் இல்லாமல் இருக்கலாங்க, ஆனால் காமாட்சி அம்மா விளக்கு மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் வீட்டில் காமாட்சி அம்மா விளக்கு இருந்ததுன்னா கழுவி காலை மாலைன்னு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மேலும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு குலதெய்வம் தெரியாது. அப்படி குலதெய்வம் அறியாமல் இருப்பவர்கள் காமாட்சி அம்மனையே தங்களுடைய குலதெய்வமாக பாவித்து தீபம் ஏற்றி, அம்மா காமாட்சி தாயே, நீயே என்னுடைய குலதெய்வம், என்னையும் என் சன்னதியையும் என்னுடைய குடும்பத்தையும் நீயே காத்தருள வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனமாற வேண்டிக்கிட்டீங்கன்னா, ஒன்று விரைவில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிய வரும். அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மனே உங்களுடைய குலதெய்வமாக இருந்து உங்களுடைய குடும்பத்தை காப்பார் என்பது உண்மையான ஒரு விஷயம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த மங்கள பொருட்கள் நம்ம நிறைய வச்சுருப்போம். குங்குமம், மஞ்சள், அந்த மாதிரி பல பொருட்களை நம்ம வச்சுருப்போம். அதில் மிக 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 புனிதமான பொருட்களாக பார்க்கப்படுவது காமாட்சி அம்மா விளக்கு. இந்த விளக்கில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உருவம் பார்த்திங்கன்னா, சில விளக்குகளில் காமாட்சி அம்மா கரும்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கஜலட்சுமி, அதாவது இரு பக்கமும் யானைகள் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கில் பார்த்திங்கன்னா இரு பக்கமும் யானை இருக்கும்படியாகத்தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விளக்கும் சிறப்பு. அதே மாதிரி கையில் கரும்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அம்மன் இருக்கக்கூடிய விளக்கும் சிறப்பு. ஸோ உங்களுக்கு எது கிடைச்சாலும் ரெண்டுமே ரொம்ப பவித்திரமானது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீர்வரிசை பொருட்களில் காமாட்சி அம்மா விளக்கு மற்றும் 2 குத்து விளக்குகள் அவசியம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது இன்றளவும் நம்முடைய தர்மசாஸ்திரத்தில் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலம் காலமாக ஒரே ஒரு காமாட்சி அம்மா விளக்கையே வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. அந்த காமாட்சி அம்மா விளக்கில் அம்மனே இறங்கி விட்டதாக அவர்கள் நம்புவார்கள். தங்களுடைய குலதெய்வம் அந்த விளக்கில் இருப்பதாகவும் நம்புவார்கள். ஸோ அந்த விளக்கை பார்த்தீங்கன்னா காலம் காலமாக வணங்கி கொண்டிருப்பாங்க. ஒரே விளக்கை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக வணங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் புளி போட்டு கழுவுனோம், அதோடு நாம் தேங்காய் நார் வச்சு நாம் கழுவுறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா விபூதி வச்சு கூட கழுவுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய எதுவுமே சுத்தமான கலப்படமற்ற விபூதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்கிறதுனால நம்ம தேங்காய் நார் போட்டே கழுவுறோம். நாம் பூஜை பொருட்களை எப்பயுமே புளி, தேங்காய் நார் இதை வச்சே நீங்கள் கழுவலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. சூப்பராக முடிஞ்ச அளவுக்கு ஒரு 90% பளபளப்போடு உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம தேங்காய் நார் போட்டு நல்லா கழுவுவோம். முடிந்த அளவுக்கு கழுவலாம், ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை, முடிந்த அளவுக்கு கழுவலாம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமாட்சி அம்மா விளக்கினுடைய வழிபாடு எப்படி வந்தது அப்படின்னா, அந்த காலத்தில் ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க, தங்களுடைய குலதெய்வம் தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் கூட ரொம்ப தூரம் போயிட்டு வழிபட முடியாது. அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இந்த காமாட்சி அம்மா விளக்கை வச்சுட்டு தங்களுடைய குலதெய்வத்தை அதுக்குள்ளேயே அனுஷ்டானம் செஞ்சு வணங்குவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் புகைப்படம் இல்லை இல்லையா, அதனால் காமாட்சி அம்மா விளக்கை தங்களுடைய தெய்வமாக மனதிலே உருவகப்படுத்தி கொண்டு தங்களுடைய தெய்வத்தை வணங்குவார்கள். விளக்கிலேயே ரொம்ப புனிதமான விளக்காக கருதப்படுவது காமாட்சி அம்மா விளக்கு தான். ஒவ்வொரு வீட்டிலும் அவசியம் காமாட்சி அம்மா விளக்கு இருக்கணும். அவசியம் இந்த விளக்கில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது உண்மையான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஒரு பூஜை செஞ்சாலும் சரி, வீடுகளில் முதல்ல காமாட்சி அம்மா விளக்கை வந்து தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம்தான் நீங்கள் உங்களுடைய மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். ஸோ காமாட்சி அம்மா விளக்குக்கு தான் எப்பயுமே பூஜை அறையில் முதல் மரியாதை. எப்படி தெய்வங்களில் விநாயகர் பெருமானுக்கு முதல் மரியாதையை நாம் கொடுக்குறோமோ, அதே மாதிரி காமாட்சி அம்மா விளக்குக்கு நாம் முதல் மரியாதை கொடுப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமானங்களை துடைக்கிறதுக்குன்னே ஒரு துணி வச்சுக்கோங்க. இந்த துணியை நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாமல் சுத்தமான தண்ணியில் சிறிதளவு எலுமிச்சம்பழ சாறு கலந்து அதில் இந்த துணியை கொஞ்சம் நேரம் ஊற போட்டு புழிஞ்சு எடுத்திங்கன்னா இந்த துணியில் இருக்கக்கூடிய கரைகள்லாம் போயிடும். ஸோ பூஜை சாமானங்களை துடைக்கிறதுக்கு கூட யாரும் பயன்படுத்தாத சுத்தமான துணியாக பார்த்து வைத்துக்கொள்ளுங்க. ஏன்னா எல்லாம் யூஸ் பண்ணுற துணியை யூஸ் பண்ணுறதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பூஜை பொருட்களை நம்மளால் எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம காமாட்சி அம்மா விளக்கை முடிந்த அளவுக்கு பளபளப்போடு கழுவி விட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விளக்குக்கு எப்படி பொட்டு வைப்பது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக காமாட்சி அம்மா விளக்குக்கு பொட்டு வைப்பதற்கு மஞ்சள், குங்குமம் இந்த இரண்டே போதும். தேவைக்கேற்ப மஞ்சள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேவைக்கேற்ப குங்குமத்தை எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சளிலே சிறிதளவு தண்ணீரை கலந்து குழப்பி நாம் பொட்டு வச்சுக்கலாம். எப்பொழுதுமே பொட்டு வைப்பதற்கு உங்களுடைய வலது கையின் மோதிர விரலை பயன்படுத்துங்கள். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். காமாட்சி அம்மா விளக்கில் பொட்டு வைக்கிறதுக்கு பெரிய விதிமுறை அப்படின்னுட்டுலாம் ஒன்றும் கிடையாது. மிகப்பெரிய விதிமுறையெல்லாம் நாம் பின்பற்ற தேவையில்லை. ஒரே ஒரு சாஸ்திர நெறி மட்டும் இருக்குது. என்னென்னா கீழே இருந்து மேலாக பொட்டு வைக்க வேண்டும். இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சாஸ்திர நெறிமுறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு வந்து சில பேர் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வைக்கணும், அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னுட்டு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு எங்கே வாட்டமாக இருக்கோ அங்கெல்லாம் வச்சுக்கலாம். ஒன்றே ஒன்று, அம்மனுடைய முகம் மறைக்கப்படாத அளவுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நாம் அந்த காமாட்சி அம்மா விளக்க வைக்கக்கூடிய தட்டத்தில் ஒரு 5 பொட்டு வைப்போம். 5 பொட்டு வச்சுட்டு அதில் வந்து குங்குமம் வச்சுட்டு அடுத்து காமாட்சி அம்மா விளக்கினுடைய பாகங்களில் எங்கெங்கே நம்மளுக்கு விருப்பமாக இருக்கோ அங்கங்கெல்லாம் வச்சுக்கலாம். முகம் மறைக்கப்படாத அளவுக்கு நீங்கள் எங்கெல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி காமாட்சி அம்மா விளக்கினுடைய பின்புறத்தில் ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சுக்கலாம். மற்றபடி மிகப்பெரிய ஒரு அலங்காரம்லாம் எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமாட்சி அம்மா விளக்கை வைத்து தொழில் வசியம் மற்றும் பணவசியத்தை எப்படி செய்வது அப்படின்ட்டு பார்ப்போம். காமாட்சி அம்மா விளக்கு நீங்கள் வந்து தீபம் போடுறீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பொதுவாக நல்லெண்ணெயை பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் அனைவரும் பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் உகந்தது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நலம் தரும் எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. நீங்கள் சாதாரணமாக காமாட்சி அம்மா விளக்கில் காலையில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் 2 திரிகளை ஒன்றாக சுருட்டிட்டு அந்த காமாட்சி அம்மா விளக்கில் போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இது பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் இந்த செயலை செய்யணும். சில பேர் கேட்பாங்க, காலையில் திரி போடுறோம், அதே திரியை ஈவினிங்கும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு நாள் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், அல்லது ஒன்றையே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனாலும் தினம் தினம் மாற்றுவது உகந்தது. இப்போ நீங்கள் காலையில் திரி போட்டு விளக்கேற்றுறீங்கன்னா அதே திரியை கூட நீங்கள் ஈவினிங்கும் நீங்கள் போட்டு விளக்கேற்றலாம். நாம் இப்போ அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கை கழுவக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ பாருங்கள், காமாட்சி அம்மா விளக்குக்கு பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதில் எங்கெங்கே வச்சால் அழகாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் வைக்கலாம். ஒரே ஒரு நிபந்தனை என்னென்னா, கீழே இருந்து மேலாக பொட்டு வையுங்கள். அதே மாதிரி பொட்டு வைக்க மோதிர விரலை பயன்படுத்துங்கள். இந்த கீழேருந்து மேல் நோக்கி ஏன் நாம் பொட்டு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கீழேருந்து மேல் நோக்கி பொட்டு வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக நாம் வைக்கிறோங்க. நாம் எப்பயுமே நம்மளோட பூஜை அறையும் சரி, நாம் யூஸ் பண்ணுற பூஜை பொருட்களும் சரி ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அலங்காரம்லாம் ரொம்ப அதிகமாகலாம் பெருசாலாம் பண்ணுறதில்ல, ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணுவோம், அவ்வளோதான். ஏன்னா தெய்வங்கள் எப்போதுமே அலங்காரத்தை விரும்புவதில்லை. நம்மளோட மன திருப்திக்காக வேணால் அலங்காரங்களை அதிகமாக பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த காமாட்சி அம்மா விளக்கினுடைய மேலும் ஒரு சிறப்பை பார்ப்போம். அதாவது இந்த விளக்கை கழுவக்கூடிய நாள் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை நள்ளிரவு முதல் புதன்கிழமை நள்ளிரவு வரை விளக்குகளில் குபேர தனயக்ஷினி குடியிருப்பாள். வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வரை குபேர சங்கநிதி யக்ஷினி விளக்குகளில் குடியிருப்பாள். எனவே விளக்குகளை எப்போதும் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய தினங்களில் மட்டுமே கழுவி தீபம் ஏற்றப்பட வேண்டும். நான் சொன்னபடி இந்த 4 நாளில் மட்டும் விளக்கை கழுவி தீபம் ஏற்றுங்கள். ஞாயிற்றுக்கிழமை விளக்கை கழுவி தீபம் ஏற்றினால் நோய் தீரும். திங்கட்கிழமை விளக்கை கழுவி தீபம் ஏற்றினால் உங்களுடைய கவலைகள் விலகும். வியாழக்கிழமை விளக்கை கழுவி தீபம் ஏற்றினால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சனிக்கிழமை விளக்கை கழுவி தீபம் ஏற்றினால் ஆயுள் பலம் பெருகும். பூஜை சாமானங்களை பார்த்தீங்கன்னா அடிக்கடி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. ரொம்ப ஒரு க்ளீனாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கழுவிக்கலாம். மேற்கூறிய எந்த நாள்லையாவது நீங்கள் செலக்ட் பண்ணி பூஜை சாமான் எல்லாத்தையுமே கழுவிக்கலாம். நாம் இப்போ சொன்ன அந்த யக்ஷினி பார்த்தீங்கன்னா விளக்குகளில் இருக்கக்கூடியது அந்த சமயத்தில். மற்ற எல்லா பூஜை பொருட்களும் நீங்கள் மேற்சொன்ன நாட்களே கழுவிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நாம் பார்த்தீங்கன்னா இப்போ தீபம் போடுகிறோம். இப்போ நம்ம தீபம் போட்டு தெய்வத்தை வணங்குகிறோம். இந்த வீடியோ தொகுப்பு நான் எடுத்ததுக்கே ரொம்ப பெருமைப்படுறேன். காரணம் என்னென்னா, காமாட்சி அம்மா விளக்கினுடைய அந்த தீப ஒளியை காண்பதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அப்படிப்பட்ட புண்ணியத்தை எனக்கு கொடுத்த இந்த சேனலுக்கு ரொம்ப நன்றி. இதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நிச்சயம் நீங்களும் புண்ணியம் செய்தவர்கள் தான். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த ஒரு வீடியோ பதிவை நான் எடுத்ததற்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். மற்றும் நீங்களும் உங்கள் வீடுகளிலே இந்த காமாட்சி அம்மா விளக்கை அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வழிபட்டு மேலும் மேலும் சிறப்போடு வாழ வேண்டும் என வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.